இனிமே ஊருக்குள்ள எவனாவது என்னை பார்த்து கையை நீட்டி பேசட்டும், உங்களை கையை உடச்சு விட்டுறேன். ஆள் ஆளுக்கு வாய்க்கு வந்தபடி அலமேலு குடும்பம் பிரிஞ்சு போச்சா, மூத்த மகனுக்கும் இளைய மகனுக்கும் சண்டையா, அலமேலு தான் அவ பிள்ளைய துரத்திட்டாலாமே அப்படின்னு ஆள் ஆளுக்கு பேசிட்டு தெரிஞ்சானுங்கல்ல. இன்னைக்கு இனிமே எவனாவது பேசட்டும், பேசுற வாயை கிரிச்சு உப்பை தடவி விட்டுறேன். அடி ஏன்டி இப்படி பேசுற, என்னமோ சீரியல்ல வர வில்லி மாதிரி. இல்லடி சுக்கு, நானும் பாக்குறேன் ஆள் ஆளுக்கு இந்த காளைய பையன் வீட்டை விட்டு போனதுலேருந்து என்னை எம்பிட்டு பேச்சு பேசுறாங்க தெரியுமா? ரோட்ல நடக்க முடியல. என்னடி அலமேலு, மகளுக்காக மகனை துரத்திட்டியாமே, இதெல்லாம் சரியா? வாழ போன பிள்ளைய வாழ விடாம பண்றியே சரியா? மருமகளை மகளா பார்க்கணும் சரியா? அப்படின்னு அவ அவ வாய்க்கு வந்ததெல்லாம் என்கிட்ட பேசி வைக்கிறாளுங்க. இவளுகளுக்கெல்லாம் ஒரு நாள் பதில் சொல்லணும்னு தான் இருந்தேன். இனிமே எவ்வளவு வாயை திறக்கட்டும், என் மகன் என் கூட தான் இருக்கான்னு நெஞ்ச நிமித்தி சொல்ல வேண்டியே. அட அலமேலு, நீ ஊருக்காக உன் மகனை கூப்பிட வந்த, உன் சந்தோஷத்துக்காக கூப்பிட வந்த, அதெல்லாம் ஊர் வய யாராலையும் மூட முடியாதுடி. அதாவது நடக்க நடக்க தானா அவ பேசுறதை நிறுத்திக்குவா. அதை விட்டுட்டு அதுக்காக இங்கே வந்து பேசிட்டு இருக்காதடி. உண்மையா பாசத்துல உன் பிள்ளைய வந்து கூப்பிடு. அதை விட்டுட்டு அவன் என்ன சொல்லுவான் இவன் என்ன சொல்லுவான்னு அடுத்தவனுக்கு பயந்து கூப்பிடாதடி. முதல்ல உன் மகனையும் மருமகனையும் முதல்ல வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம், பிறகு என்னன்னாலும் பேசிக்கலாம். இருந்தாலும் என் மகனும் மருமகளையும் என் கூட வரத ஊர் ஜனங்க மொத்தமும் பார்க்கணும். அப்பதான் நான் கூட்டிட்டு போவேன். நாலு பேர் அரிய தானே கூட்டிட்டு போனோம். இவளுக்கு வாயெல்லாம் அப்பதான் அடையும். எங்க இவ போனா? பொட்டி படுக்கை எடுத்து வச்சுட்டு வர இம்புட்டு நேரமா எல்லாத்துலயும் வள வளத்தான். என்னத்த சொல்ல, வீடு வந்து சேர்ற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாரடி அலமேலு. சுக்கு, நீ ஏன் அவளை கூப்பிடு, வரட்டும் பொறுமையா. எல்லாத்தையும் ஒரே நல்லா எடுத்து வைக்கணும்னா சும்மா லேசுப்பட்ட விஷயமா? ஒரு குடுத்தனமே இருந்திருக்காக, அம்புட்டு ஜாமா சட்டையை எடுத்து வைக்கணும்ல. எடுத்த கௌத்தம் வைக்க முடியுமா? அப்புறம் அது விட்டு போச்சு இது விட்டு போச்சுன்னா நல்லாவா இருக்கும்? அதான் எல்லாத்தையும் பொறுமையை எடுத்து வச்சுட்டு வருவா. நீ எதுக்கு இப்ப பறக்கிறவ? ஆமாண்டி, நான் தான் இப்ப ரெக்கையை கட்டிக்கிட்டு பறக்கிறேன். என்ன ஆச்சுன்னு தெரியல, இவ பாட்டுக்கு அடிக்க வைக்கன்னு உள்ளேயே இருக்கா. என் மகன் போனவன் இன்னும் திரும்ப வரல. அதான் நானும் என்ன ஏதுன்னு தெரியாம முழி பிதுங்கி போய் நிக்கேன். நீ என்னென்ன அவளுகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு கிடக்க, கூப்பிடு முதல்ல. சரி சரி கோவப்படாத, இரு நானே ஒரு வார்த்தை கூப்பிடுறேன். உமா உமா, ஏண்டி எல்லாத்துலயும் நீட்டி நினைச்சுதான் கிளம்புவியா?
இந்த வரேன்.
சட்டை போட்டு வரதில்ல.
ஐயோ இல்லத்த, எல்லாத்தையும் எடுத்து வைக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ம், என்னத்த சொல்ல, நான் பேசினாலே பொம்பாயிடுது. நான் பேசாம வாயை மூடிக்கிறேன். அடியே, என் மகன் எங்கன்னு கேளு.
அத்தை, அவங்க இப்பதானே வெளியே போனாங்க. தலைவரையாட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரேன்னு போனாங்க.
அப்படியா? அவர்கிட்ட நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டு தானே வந்தோம். அதுக்கு எதுக்கு அவன் போனான்? அதுக்குதான் வீட்டில் இருக்க பெரியவங்கள்ட்ட ஒரு வார்த்தை எங்கே போகிறோம் என்ன போகிறோம்னு சொல்லிட்டு போனோம். அவங்கவுங்க இஷ்டத்துக்கு போனா அப்படிதான்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்த, ஐயா தான் எங்களை வீடு பார்த்து வச்சாரு. வீடை காலி பண்றதுக்கு முன்னாடி அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்ல, அதான் போயிருக்காரு.
என்னமோ பண்ணுங்க, நேரத்தோட வீட்டுக்கு போலான்னு பார்த்தேன். எல்லாரும் தானே நேரத்தை இழுக்கிறீங்க. அடியே அலமேலு, கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இருடி. பிள்ளைகளை சந்தோஷமா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் வந்திருக்க, இப்படி செடி செடின்னு இருந்தா நல்லாவா இருக்கு? ச்சே, மனசு சென்மமா இதெல்லாம்.
அவர் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன், சத்தம் கேக்குது.
அட நம்ம புள்ள வந்துட்டான். இவன் முன்னாடி மூஞ்ச கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வச்சுக்குவான்.
அட நான் பெத்த மக்கா வந்துட்டியா? உன்னை என்னடா காணமே நினைச்சேன், நல்ல வேளை நீயே வந்துட்ட. சரி கிளம்பு, எல்லாத்தையும் நாங்களே எடுத்து வச்சாச்சு. இனிமே கிளம்புறது மட்டும்தான் பாக்கி. கிளம்புவோமா? நான் எங்கேயும் வரதா இல்ல. ஐயா காளியா, என்னாச்சு? அம்மா கூப்பிட்டோன்னு வீட்டுக்கு வரேன்னு தானே சொன்னேன்.
ஏங்க என்னங்க ஆச்சு? என்ன விஷயம்?
நான் சொன்னா சொன்னதுதான், இனிமே யாரும் எங்கேயும் போல. உமா, பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்து உள்ள வை, நம்ம இனி இங்கே தான் இருக்கோம். அம்மா இனிமே நாங்கள் அங்கே வரதா இல்லை, எங்களை மன்னிச்சிருங்க. ஐயா காளியா, அம்மா மேல இருக்க கோவம் இன்னமும் உனக்கு போகலையா? சரி விடு, உன்கிட்ட எம்பிட்டு வாட்டி மன்னிப்பு கேட்கறது, உன் காலில் வேணா விழுவட்டுமா? சொன்னா கேளியா, அம்மாவை மன்னிச்சு அம்மா கூட வாயா. கடைசி காலத்துல இந்த அம்மாவை எப்படி கெஞ்ச விடாதையா, வந்துறியா? ஏம்மா தப்பா எடுத்துக்காதீங்கம்மா, உங்க மேல எனக்கு எந்த கோபமும் இல்லை, எந்த வருத்தமும் இல்லை. அப்புறம் எதுக்கே வரமாட்டேங்க? இல்லம்மா, எல்லாம் ஒரு காரணமா தான். நாங்க என்ன சொல்லி வெளியே வந்தோம்? நாலு காசு சம்பாரிச்சு சொந்த காலில் நிக்கிறோம்னால அது இன்னும் நடக்கலையே. நானும் நாலு காசு சம்பாரிச்சு சொந்த காலில் நின்று நாலு பேர் மதிக்கிற மாதிரி வாழ்றப்பதாம்மா நான் மறுபடியும் அந்த வீட்டுக்கு வருவேன். என்னை மன்னிச்சிடுங்க, இனிமே என்னால் அந்த வீட்டுக்கு வர முடியாது. என்னைக்கு நான் சொன்னது சொன்ன மாதிரி நடந்துக்கிறேனோ அன்னைக்கு தான் மறுபடியும் அந்த வாசப்படியை மிதிப்பேன். தெரிஞ்சு போச்சியா? தெரிஞ்சு போச்சு, எல்லாம் தெரிஞ்சு போச்சு. எனக்கு இப்பதானே எல்லா விஷயமும் புரியுது. இம்முட்டு நாள் ஒன்றும் தெரியாத கூமுட்டையால இருந்திருக்கேன். இன்னைக்கு தான் என் பிள்ளைய பத்தி எல்லா ரகசியமும் எனக்கு தெரியுது. எடுப்பார் கைப்பிள்ளையால இருக்கா, அவ கீ கொடுக்குற, நீ ஆடுற. அலமேலு அவசரப்பட்டு வார்த்தையை விடாதடி, கொஞ்சம் பொறுமையாரு. அட சுக்கு, நீ பேசாம இரு, எனக்கு தெரியாது யார் எவர் என்னன்னு. அடியே அலமேலு, ஆத்திரத்துல வார்த்தையை விடாத சொல்லிட்டேன். நெல்லு போட்டா நெல்லு விளையும், சொல்லு போட்டா சொல்லு முளையும்னு சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க. நீ ஆத்திரத்துல அவசரப்பட்டு எதையாவது பேசி வச்சிடாத சொல்லிட்டேன். அடியே நான் எல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சுதான் பேசுறேன், நீ பேசாம ஒதுங்கி நில்லு, இது என் குடும்ப விஷயம். அலமேலு பேசாதன்னு சொன்னேன். ஏண்டி என் பையன் என் கூட கிளம்பி வரதா தானே இருந்தான், எப்படி திடீர்னு மாறினா?
எத்த அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. அதான் நானும் ஒன்றும் தெரியாம இப்படி வெளி பத்திங்க போய் நிற்கேன்.
அடடடடடடடா, இம்புட்டு நடிப்பு யாருக்கு வராதடி. எம்மா என்ன உலகமாக நடிப்பு. சிவாஜி இன்னும் சாகல, உனக்குள்ளதான் வாழ்ந்துட்டு இருக்காரு. என்னம்மா நடிக்கிற? அடியே எனக்கு ஒன்றும் தெரியாது, என் காதுல பூவை சுத்தலாம்னு நினைச்சியோ? ம், இந்த அலமேலுக்கு அஞ்சு வயசுலயே மொட்டை அடிச்சு காதும் குத்தியாச்சு. இந்த ஏமாத்துறது என்னென்ன பண்றதுங்கிறதெல்லாம் என்கிட்ட உன் பருப்பெல்லாம் வேகாதடியே.
எத்த என்னத்த சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
எம்மா சொன்ன மாதிரி எனக்கு இன்னைக்கு இல்லைம்மா, என்னைக்கும் நடிக்க தெரியாது.
எத்த நடிக்கிறேனா? நீங்க சொன்னீங்களே நம்புட்டையும் பொட்டி படுக்கையில கட்டி வச்சிருக்கேன். என்ன போய் ஏன் இப்படி சொல்றீங்க?
அடியே உன் ஜம்பத்தெல்லாம் வேற எங்கேயாவது கொண்டு போய் காட்டு, என்கிட்ட வேணாம். ம், என் பையன் நான் கூப்பிட்டோன்னே கிளம்புறேன்னு தான் சொன்னான். குறுக்க அங்கே வந்தான், உள்ள வந்து உங்ககிட்ட ஏதோ பேசிட்டு வெளியே போனான், வந்து வரலன்னு சொல்றான். அப்போ உள்ள வச்சு நீ தானே எதுக்கு அங்கே போகணும்னு கேட்டிருக்க? நீ தான் உங்க அம்மாவோட நீங்க போகக்கூடாதுன்னு அவங்ககிட்ட சொல்லியிருப்ப. எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியோ?
எத்த
என்னடி அத்தை சொத்தனுக்கிட்டு இந்த நடிப்பெல்லாம் என்கிட்ட வேணாம்னு சொல்லிட்டேன். அடியே அலமேலு வேணாண்டி, பழி ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கம் போடாதடி. நீ சும்மா இருன்னு சொன்னேன், தேவையில்லாம குறுக்க வராத. ஏம்மா என்னம்மா இதெல்லாம்? எனக்கு தெரியுமையா, எனக்கு எல்லாம் தெரியும். இவ தானே சொன்ன நீங்க பாட்டுக்கு உங்க ஆத்தா விட்டு கிளம்பிடாதீங்கன்னு. எனக்கு எல்லாம் தெரியும். இவளுக்கு இங்க இருந்து பழக்கமாயிருச்சு போச்சு. இவளை இங்க கேட்க ஒரு நாதி கிடையாது. இவ எப்ப வேணா தூங்கலாம், எப்ப வேணா ஒழிக்கலாம். பாக்குறதான் சோறு, இல்லைன்னா பட்டினி. இல்லை நீ ஹோட்டல்ல வாங்கி தந்தா உடம்ப வளப்பா. அங்க வந்து அப்படியெல்லாம் இருக்க முடியாதுல்ல. அதான் இவ இப்படி ஒரு பிளானை போட்டிருக்கணும். கிளம்புற மாதிரி கிளம்புறேன், நீங்க வேணான்னு சொல்லி விடுங்க மாமான்னாலும் நீ ஒன்னும் கவலைப்படாதயா. இந்த ஆத்தா இருக்கிற வரைக்கும் எவ உருட்டலுக்கும் மிரட்டலுக்கும் நீ அடிபணிய வேண்டியதில்லை. ஏண்டி செய்யறதையும் செஞ்சுட்டு எம்புட்டு அமுக்கமா இருக்க உன்ன.
ஆ அத்தை வலிக்குது. அத்தை விடுங்க அத்தை.
மொத வெளியே பாடி.
ஐயோ அத்தை விடுங்க அத்தை, வலிக்குது.
அடி அலமேலு விடுடி, அந்த புள்ளைய தேவையில்லாம போட்டு ஒம்பு கிழக்காத. நீ பேசாம இரு, யாரும் ஒரு வார்த்தை பேசக்கூடாது. எல்லாம் இவளால வந்தது. ஏமா அம்பிட்டு தான் சொல்லுவேன், மரியாதையை என் பொண்டாட்டி மேல இருந்து கையை எடுங்க. இல்லையா எடுங்கன்னு சொன்னேன். இல்ல இங்க நடக்கிறதே வேற. இல்லையா எல்லாம் உன் நல்லதுக்குதான். உன்னை இவ எப்படி ஆட்டி வைக்கிறேன் நானும் பாக்குறேனே, அதுக்குதான் பேசாம இருக்க சொல்லிட்டேன். இதுக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. தேவையில்லாம அவளை இதுல குறுக்க இழுக்காதீங்க. என் பொண்டாட்டி மேல கையில வச்ச யாருக்கும் இங்க இடம் இல்ல. முதல்ல வீட்டை விட்டு வெளில போங்க. ஐயா காளியா, என்னையா போக சொல்ற? ஆமா உங்களை தான் சொல்றேன். எம்பிட்டு தைரியம் இருந்தா என் பொண்டாட்டி மேலேயே கையை வைப்பீங்க. மரியாதையை இடத்த காலி பண்ணுங்க.
ஏங்க கொஞ்சம் பொறுமையா.
நீ பேசாம இரு. இல்லையா சரி விடு, நான் ஒன்னும் சொல்லல. உன் பொண்டாட்டியை நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன். நீ மட்டும் என் கூட வந்துறியா? இனிமே அது கனவுல கூட நடக்காது. அம்மா பண்ணது தப்புதாயா, தெரியாம ஏதோ கோவத்துல பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கையா. அதை மனசுல வச்சுட்டு வரமாட்டேன்னு சொல்லாத. ஏ காளையா, என்னையாச்சு உனக்கு? ஏன் இப்படி பேசுற? விடு, உன் ஆத்தா தானே, ஏதோ தெரியாம பண்ணிட்டா, ஏதோ கூறுகட்டு போய் அப்படி பண்ணிட்டா, விடு மன்னிச்சிரு. மறுபடியும் ஒண்ணு மண்ணா எல்லாம் சேர்ந்து ஒரே வீட்டுல வாழுங்களையா. அம்மா உங்க மேல எனக்கு நிறைய மரியாதை இருக்குமா. நான் எது செஞ்சாலும் ஒரு அர்த்தம் இருக்கும். நீங்க அதை நம்புறீங்கல்ல? நான் நம்புறையா. அப்ப இவங்களை தயவு செஞ்சு இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுங்கம்மா. இதுக்கு மேல எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. அம்மா எனக்கு இவங்க மேல எந்த கோபமும் இல்லம்மா. நாங்க வரல, அம்புட்டு தான். நான் நாலு காசு சம்பாரிச்சு நாலு பேர் முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த வீட்டு படி ஏறி வருவேன். அது வரைக்கும் நீங்க இங்க வாங்க, என்ன பாருங்க, இருங்க, சாப்பிடுங்க. நானும் அங்க வரேன். ஆனா தங்கெல்லாம் முடியாதுமா. முன்ன மாதிரி சண்டை முறைச்சுக்கிட்டு இருக்க வேணாம். ஆனா கொஞ்சம் எட்டியே இருப்போமா, சரியா? சரி, இப்ப என்ன, நீ என் கூட வரமாட்ட அம்புட்டு தானே? சரி விடு. இந்த ஆத்தா மேல உனக்கு அம்புட்டு தான் மரியாதை நினைச்சுக்கிறேன். எல்லாம் இங்க அவ இஷ்டத்துக்கு தானே ஆடுறாளுக. அவ கீ கொடுக்கா நீ ஆடுற, அம்புட்டு தானே? ஏம்மா கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்கம்மா. இதுக்கும் உமாளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. அவ ஒரு பாவமும் அறியாதவ. அடே அவ ஒரு நடிப்பெல்லாம் நீ வேணா நம்பு, என்னையும் நம்ப சொல்லாத. விடு, நீ வரல அம்புட்டு தானே? சரி விடு. நான் இந்த கிழவி கடைசி காலத்துல தனியாவே இருந்து சாவுறேன். அடியே நீ ஜெயிச்சுட்டதா மட்டும் நினைக்காதடி. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் என் மாவன் என்னை தேடி வருவான். அன்னைக்கு இருக்குடி உனக்கு.
எத்த சத்தியமா நான் ஒன்றும் அப்படியெல்லாம் நினைக்கலத்த. நானும் அங்க வரணும்னு தான் ஆசைப்பட்டேன்.
அடியே அடியே அடியே, இந்த பச்சை பசரி நடிப்பெல்லாம் என்கிட்ட வேணாம். உன்னை யாரு என்னன்னு என் மவனுக்கு வேணா தெரியாம ஏமாந்து நிக்கலாம். நான் அப்படி ஒன்றும் கிடையாதுடி.
இருக்கட்டும் இருக்கட்டும், எனக்கு ஒரு காலம் வரும், என் மகன் என்ன தேடி வருவான், அன்னைக்கு இருக்கு உனக்கு. ம்? அடியே சுக்கு, வா போவோம். இதுக்கப்புறம் இங்க நமக்கு என்ன வேலை? ம், அம்மா அம்மா காளையா, இருந்தாலும் உன்னை இப்படி தேடி வந்தவளை இப்படி நீ வேணான்னு சொல்லி இருக்க கூடாதியா? சரி விடு, நான் அவளை சமாதானப்படுத்திக்கிறேன். அம்மா இல்ல.
ஏங்க ஏங்க என்னங்க ஆச்சு? ஏன் இப்படி கண்ணீரும் கம்பளியுமா நிக்கிறீங்க? ஏதோ விஷயம் இருக்கு, சொல்லுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, விடு.